News Time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். நம்ம போன இன்டர்வியூஸில் பேசியிருந்தோம் தமிழ்நாட்டுக்கு புது டிஜிபி நியமனம் பண்ண போகிறாங்கன்ட்டு. ஸோ அந்த டிஜிபியில் இப்போ யார் சார் வரப்போகிறா?
அது செம்ம சர்ப்ரைஸ்மா. அதாவது சந்தீப் ராய் ரத்தோர் அப்படின்னு ஒருத்தர் சென்னை நகர கமிஷனராக இருந்தார். அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதோடு அவரை மாற்றிட்டு அருண்ன்றவர் வந்து சென்னை நகர கமிஷனராக வந்தார். அவருக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் சர்வீஸ் இருக்குது. அவர் வந்து டிஜிபியாக வர்றதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர்னால், வாராக்கின்னு ஒரு ஆள், கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஆள். அவங்க கூட உட்காந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து தண்ணி அடித்து வீடியோலாம் வெளியில் வந்த ஆள். சென்னை நகரில் பயங்கர அட்டகாசம் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது டி நகர்லலாம் பார்த்திங்கன்னா விபச்சாரம், விபச்சார விடுதிகள் இதெல்லாமே வந்து பயங்கரமாக பெருகிட்டு இருந்தது. டோட்டலாகவே காலி. அது இல்லாமல் சிவில் மேட்டரில் எல்லாத்துலேயும் தலையிடுறது ஒரே லஞ்ச லாவண்ய மயமாக போச்சு. அதில் தான் அந்த இதில் ஒரு மூழ்கி கிடக்கும்போது தான் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து படுகொலை பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ரவுடிகளும் திரண்டு வராங்க. இவர் ஃப்ரீயாக விட்டுட்டார். அது அவங்க போய் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து படுகொலை பண்ணிடுறாங்க. அப்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து முதல்வருடைய சொந்த தொகுதி கொளத்தூர், ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். அவருடைய படுகொலை அவ்வளோ சாதாரணமாக நடக்குதுன்னா அது ஒரு 3 மாதம் ஸ்கெட்ச். அது 3 மாதமாக ரவுடிகள் ஸ்கெட்சு போட்டு உட்காந்து அந்த படுகொலையை பண்ணுறாங்க. அந்த படுகொலை நடக்கிறத வந்து கமிஷனர் கண்டுக்கவே இல்லை. இவர் வந்து மாற்றிட்டு அருண் ஐபிஎஸ் ஏடிஜிபியாக போட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கண்ட்ரோலில் வந்துச்சு. இவர் கமிஷனராக இருக்கும்போதே அஸ்ரா கர்க்குன்னு ஒரு அடிஷ்னல் கமிஷனர் நார்த்துக்கு, அவர் வந்து அந்த அக்யூஸ்டுகளை எல்லாரையுமே பிடிக்கிறார். அவர் பிடிச்சது தான் அக்யூஸ்டு, ரைட்டா? அவர் ஸ்பாட்டுக்கு போனார், பிடிச்சார். அவர் பிடிச்சவங்க தான் அக்யூஸ்டு, மற்றவங்களாம் இன்றைக்கி வரைக்கும் மாட்டலை. அருண் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனு அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்ட்ரீம்லைன் பண்ணி பக்காவாக ப்ரொடியூஸ் பண்ணி பக்காவாக நிறுத்தி வச்சார் அந்த கேஸை. இவர் வந்து இப்போது ப்ரெசன்ட் டிஜிபி சங்கர் ஜிவால், இவர் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தோட ஓய்வு பெறுறார். ஓய்வு பெறாரு அப்படின்னோடனே அவரை பிடிச்சார் இவர். ரைட்டா? அவரை பிடிச்சி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அவரோட போயிட்டு அவர் வந்து ஒத்த காலில் நிற்கிறார். யார்? சங்கர் ஜிவால்.
சந்தீப் ராய் ரத்தோரை தான் டிஜிபி ஆக்கணும் அப்படின்றத அவர் ஒத்த ஒத்த காலில் நிற்கிறார். இப்போ நம்ம சேனல்லேருந்து breaking news என்னென்னா, சந்தீப் ராய் ரத்தோரை டிஜிபி ஆக்க முடியாதுன்னு முதல்வர் அலுவலகத்தில் முடிவெடுத்துட்டாங்க.
எதனால சார்?
அதான் இந்த ட்ராக் ரெக்கார்டு தான். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காவு கொடுக்குறதா? ஏற்கனவே வந்து நீங்கள் அஜித் குமாரோடைய லாக்அப் டெத்து, ரைட்டா, ஸ்ரீமதியுடைய படுகொலை, அஜித் குமார் லாக்அப் டெத்து, இப்போ கவினுடைய ஆணவ படுகொலை, இந்த மாதிரி வந்து இன்சிடெண்ட் பை இன்சிடெண்ட்டாக இருக்குது தமிழ்நாடு. இப்போ இவர் மாதிரி ஒரு ஆள் வந்து இங்கே டிஜிபியாக உட்காந்தாருன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? எந்த கண்ட்ரோலும் இருக்காது, ரவுடிசத்தோட கண்ட்ரோல் இருக்காது, ரவுடி மூமெண்ட்ஸோட கண்ட்ரோல் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏற்கனவே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. அது இன்னும் வேர்ஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால சந்தீப் ராய் ரத்தோரை வந்து டிஜிபி ஆக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அதில் தான் டெக்னிக்கலாக ஒன்று, இவர் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிட்டையர் ஆகிறார். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 8 பேர் கொண்ட பட்டியலை வந்து இவங்க அமிச்சிட்டாங்கன்னு நம்ம கூட நம்ம சேனலில் பேசணும். அது தப்பு. அந்த மாதிரி எந்த பட்டியலும் இவங்க ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்க அபய்குமார் சிங் அப்படின்றவரை ஆகஸ்ட் மாதம் இவர் டிஜிபி பதவியிலேருந்து சங்கர் ஜிவால் போனவுடனே அபய்குமார் சிங்கை டைரெக்டாக, ஏன்னா அவருக்கு கம்மியாக தான் சர்வீஸ் இருக்குது, அவரை லிஸ்ட் அமிச்சு அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓகே பண்ணி வர்றதுக்கெல்லாம் அவர் அபய்குமார் சிங் வந்து தாங்க மாட்டார். அவருக்கு கம்மி சர்வீஸ் இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறாங்க. டிஜிபி வந்து லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா அவருக்கு சந்தீப் ராய் ரத்தோரை கொண்டு வரணுன்றதுனால லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணல. அதுக்கப்புறம் இப்போ லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி போனாங்கன்னா முதல் 3 லிஸ்ட்லேயே சந்தீப் ராய் ரத்தோர் வந்துடுவார். சீமா அகர்வால், ராஜீவ், ரத்தோர் 3 பேர் வந்துடுவாங்க. நாலாவது வன்னிய பெருமாள், அஞ்சாவது வந்து சைலேஷ்குமார் யாதவ், இப்படி வருவாங்க. இப்போ லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணால் சந்தீப் ராய் ரத்தோர் மேலே வந்துடுவார். அதனால் இப்போ லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண வானான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது நம்மளோட பிரேக்கிங் ஸ்டோரி. இப்போது தமிழக அரசு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண தயாராக இல்லை. அவங்க நேரடியாக அபய்குமார் சிங்குன்னு லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்க ரொம்ப straight forward officer, no nonsense officer. இது வரைக்கும் அவர் மேலே சின்ன கரப்ஷன் கூட, சார்ஜஸ் கூட அவர் மேலே வந்தது கிடையாது. அவர் வந்து ஜெனுவன் எதுவோ அந்த தான் அவர் செய்வார். அந்த மாதிரி ஆஃபீஸரை இப்போது டிஜிபியாக நியமனம் செய்ய போகிறாங்க. எப்போ நியமனம் செய்ய போகிறாங்கன்னா, இவர் ஆகஸ்ட் மாதம் இவர் பதவி விலகின உடனே, ரிட்டையர் ஆன உடனே அபய்குமார் சிங்கை வந்து போடுவாங்க. இவருக்கு ஒரு 5 மாதம் சர்வீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அது ஒரு ஜனவரி வரைக்கும் வந்துடும்.
அதுக்கப்புறம் இவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. ஏற்கனவே ராமானுஜத்துக்கும் ராஜேந்திரன்றவருக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்கன்னா இவர் வந்து ஒரு மார்ச் ஏப்ரல் வரைக்கும் வருவார். எலெக்ஷன் டைமில் எப்படியும் டிஜிபியை வந்து மாற்றுவாங்க. அந்த டைமில் யார் வேணால் டிஜிபியாக போட்டுக்கலாம். அப்போ எலெக்ஷன் டிஜிபி எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலில் வந்துடும். ஆனால் அது வரைக்கும் தமிழ்நாட்டை வந்து சட்டம் ஒழுங்கை வந்து நல்லபடியாக கொண்டு போகணுன்னா சந்தீப் ராய் ரத்தோர் வேண்டாம், அபய்குமார் சிங் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ தமிழகத்தின் அடுத்த டிஜிபி அபய்குமார் சிங் என்றதை நம்ம வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல பிரேக்கிங் நியூஸாக நம்ம கொடுக்குறோம்.
சார், 12 வருஷத்துக்கு அப்புறமா ராமஜெயம் அவர்களோட கொலை வழக்கில் வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க சார். ஸோ அதோட பின்னணி என்னவா சார் இருக்கு?
இன்னும் குற்றவாளிகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. குற்றவாளிகளில் சஸ்பெக்ட் பண்ணுறது சாமி ரவின்னு ஒரு ரவுடி. இவரை பற்றி நாங்கள் எங்கள் நக்கீரனில் வந்து நிறைய எழுதியிருக்கோம். நானே எழுதியிருக்கேன். நக்கீரனில் ராமஜெயம் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி சாமி ரவி அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி எழுதியிருக்கோம். அப்போது சாமி ரவி கூட எங்களுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் எங்களை பற்றி தப்பு தவறுமாக எழுதுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்னென்னா திருச்சியை சார்ந்த ஒரு டீமை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சாமி ரவியாக கூட இருக்கலாம். அதில் முக்கியமான விஷயம்னா சுடலை முத்துன்னு ஒரு அக்யூஸ்டு, அவன் வந்து திருச்சி சிறையில் அப்போது இருக்கிறான். அப்போது அவனுக்கு வந்து ராமஜெயம் கொலையிலே கொலை செஞ்சவங்க அவனுக்கு டெலிஃபோனில் வந்து பேசுகிறாங்க. அவன் வந்து டெலிஃபோனில் பேசுனால் அந்த டெலிஃபோனை வந்து ஜெயில் அதிகாரிகள் வாங்கி உடச்சிட்றாங்க. இப்போது அந்த சுடலை முத்துவை வந்து டிஐஜி வருண் அவர் தான் இப்போ அதை இந்த கேஸ் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. அவர் உள்ளே பூந்து அந்த கொலை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற மிகப்பெரிய முயற்சியில் சுடலை முத்துவை வந்து இன்கொயரி பண்ணியிருக்கார் அவர். ஸோ ராமஜெயம் கொலை வழக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகிப்போச்சு. 12 இயர்ஸ்க்கு மேலே ஆகிப்போச்சு. அது வந்து செஞ்சது யாருன்னு தெரியல. ஏன்னா அதில் சம்மந்தப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்கன்றதும் தெரியல. அது ஒன்று போலீஸ் செஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அப்போது ஒருத்தர் சசிகலாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், திவாகரனுடைய சம்மந்தி ஒருத்தர் தான் அந்த ஏரியாவில் டிஎஸ்பியாக இருந்தார். அவர் பேரையும் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து சாமி ரவின்றவர் வந்து இந்த டீமுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர் தான் அவர். அவரா இல்லை திருச்சியை சார்ந்த ஒரு டீமாக இதை வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அதை வந்து இப்போ வருண் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக உள்ளே பூந்து அவர் இப்போ வருண் வந்து ரொம்ப சாகசமான ஒரு அதிகாரி.
நிறைய விஷயங்களில் அவரும் அவர் மனைவி வந்திதா பாண்டி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுவாங்க. அவங்க வந்து உள்ளே இறங்கி அதில் வந்து ஒரு பிரேக் த்ரூவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் வந்து ராமஜெயம் கொலை வழக்கு, ராமஜெயத்தை கொலை பண்ணவங்க யாருன்றது வெளியில் வரும் அப்படின்றது காவல்துறை வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
Okay sir. Sir, இன்றைக்கி தர்மஸ்தலாவில் 25 பிணங்கள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஸோ அதோட பின்னணி என்னவா சார் இருக்குது?
அதாவது 25 பிணங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் இருக்குது. ஆனால் இவங்க அடையாளம் காட்டுறது ஒரே ஒரு பிணத்தை மட்டும்தான் காட்டுறாங்க. அதாவது அவன் வந்து மொத்தம் ஒரு 13 இடங்களை ப்ளேஸ் பண்ணி தேட சொல்கிறான். அது எல்லாமே வந்து நேத்ராவதின்ற ஒரு ஆற்றோட கரையில் இருக்கக்கூடிய பிணங்கள். இது புதைக்கப்பட்டது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் பெரிய வெள்ளம் வந்திருக்கு, மணல் திட்டுக்கள் உருவாயிருக்கு, காடுகள் புதுசாக உருவாயிருக்கு. அதனால் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இதில் பியூட்டிஃபுல்னஸ் என்னென்னா, இது வரைக்கும் இந்த தர்மஸ்தலா விவகாரத்தை பற்றி வேறு யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கேக் ஆர்டர் ஒன்று வந்து வாங்கி வச்சுருந்தார் இந்த வீரேந்திர ஹெக்டே அவர் வாங்கி வச்சுருந்தார். அந்த கேக் ஆர்டரை வந்து கோர்ட்டே இன்னைக்கு ரத்து பண்ணிருச்சு. இனி வந்து யார் வேணால் தர்மஸ்தலாவை பற்றி பேசலாம், தர்மஸ்தலாவில் நடக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷன்ஸை பற்றி பேசலாம், 400 பெண்கள் வந்து எப்படி புதைக்கப்பட்டாங்க அப்படின்றத பற்றி யார் வேணால் பேசலாம். அந்த கேக் ஆர்டர் வந்து லிஃப்ட் ஆயிடுச்சு. இப்போது மொத்தம் இந்த கோவிலுக்கு சொந்தமாக வந்து 1150 ஏக்கர் இருக்குது. இப்போ லோக்கல் பப்ளிக்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, நாங்களே கடப்பாறை மம்முட்டிலாம் எடுத்துகிட்டு வந்து தரோம், எத்தனை பெண்களை வந்து இவங்க புதைச்சிருக்காங்கன்னு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா. இப்போ இவங்க அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பஞ்சாயத்து தலைவர் ஒருத்தர் வந்து ஸ்ரீனிவாஸ்னு பேர், அவர் முன் வந்து நாங்கள் வந்து 225 புணங்களை, அநாத புணங்களை புதைக்க வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து சுடுகாடு இல்லை, 2010 வரைக்கும் சுடுகாடு இல்லை, அதனால் நாங்கள் வந்து நேத்ராவதி ஆத்தங்கரையில் புதைச்சிருக்கோம் அப்படின்றாங்க. 250 புணங்களை வந்து அவங்களே புதைச்சேன்னு இப்போ இவங்க எல்லாமே வந்து எக்டேயோட ஆளுங்க. 250 புணங்களை வந்து நீங்களே புதைச்சிங்கன்னா அது என்ன புணங்கள் அப்படின்னு கேட்டால் பதில் என்ன வருதுன்னா, அவங்கெல்லாம் வந்து சாவறதுக்காகவே இதுக்கு வர்றவங்க, தர்மஸ்தலாவுக்கு வந்து சாவறதுக்காக வர்றவங்க, கங்கைக்கு போனால் சாபம் தீரும் அப்படின்வாங்க. அது மாதிரி தர்மஸ்தலாவுக்கு வந்தால் சாபம் தீரும்னு வந்தவங்க அப்படின்றாங்க. அதை பற்றின ரெக்கார்டு என்ன வச்சுருக்க பஞ்சாயத்துலன்னா ஒரு ரெக்கார்டும் கிடையாது. இப்போது அனாதை பிணங்களை வந்து புதைக்கிறேன்ற, அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியா அப்படின்னா அதுக்கும் ரெக்கார்ட் கிடையாது. மெடிக்கல் ரிப்போர்ட் எங்கே, அதுக்கும் ரெக்கார்டு கிடையாது. டெத்து ரெஜிஸ்ட்ரி வச்சுருக்கியானா அதுவும் கிடையாது. வெறும் பேர் மட்டும் வச்சுருக்காங்களா 250 பேரை, ரைட்டுங்களா? சரிப்பா, இவங்கெல்லாம் வந்து சாவறதுக்காக வந்தாங்க. 12 வயசு பொண்ணு ஒன்றை வந்து கற்பழித்து ரத்தத்தோட உள்ளாடைகளோட ஒரு பெட்ரோல் பங்க்கு இருக்குது, அதுக்கு 500 மீட்டரில் புதைச்சேன்னு அந்த கூலி தொழிலாளி சொல்கிறானே, அந்த பொண்ணு நான் சாவறதுக்காக வந்திருக்குமா? 12 வயசு பொண்ணு சாவறதுக்காக வந்திருக்குமா? அதை எப்படி நீங்கள் புதைச்சிங்க அப்படின்றதுக்கு பதில் கிடையாது. ஒருத்தன் திடீர்னு வந்துட்டு சொல்கிறான், இந்த சாட்சியம் சொல்கிறான்ல, நான் இந்த மாதிரி பிணங்களை புதைச்சேன், எனக்கு மனசுக்கு ஆறலை, அதனால் நான் சாட்சியமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லி சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு அது மூலமாக இவங்க பிணங்களெல்லாம் தோன்றதுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல ஒரு ஒர்க்கர், அவன் வந்து பிணங்களில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை திருடுவானான் ஒருத்தர் புதுசாக. சரிப்பா, தங்க நகைகளை திருடுறவன் அந்த பிணங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு வரக்கூடிய பிணங்களாக இருந்தால் அதில் தங்க நகைகள் எப்படி இருக்கும்? தங்க நகைகள்லாம் எடுத்துருவாங்க இல்லையா? போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்பொழுது எல்லாத்தையும் கட்டிட்டு தானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அப்போ தங்க நகைகள் எப்படி இருந்திருக்கும்? அப்போ போய் அப்போது இந்த வீரேந்திர ஹெக்டேவுடைய சாம்ராஜ்யம் வந்து ஆட ஆரம்பிச்சிச்சு. மொத்தம் இப்போ 13 இடங்களை சொல்கிறாங்க. அவன் வந்து மொத்தம் 32 இடங்களை வந்து அவன் மார்க் பண்ணுறான். 32 இடங்களில் தோண்டினா கிடைக்கும் அப்படின்றான். இந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து 2010 வரைக்கும் எங்களுக்கு சுடுகாடு இல்லை, அதனால் நாங்கள் வந்து பிணங்களெல்லாம் புதைச்சோம், நேத்ராவதி ஆற்றோட கரையில் நாங்கள் வந்து புதைச்சோம், ஃபாரஸ்ட் லேண்டில் வந்து நாங்கள் புதைச்சோம் அப்படின்னு இந்த இவன் இப்போ சொல்கிறான். ஆனால் இதெல்லாம் புதைக்கப்பட்டு ஒவ்வொரு குழியிலையும் நிறைய பிணங்கள் இருக்குது. இப்போ இவர் இந்த ஒர்க்கர் வந்து நீங்கள் வந்து இவங்கெல்லாம் தேடினா கிடைக்காதுங்க, நிறைய வந்து அடிச்சுட்டு போயிருக்கு, ஃப்ளட்டில் நிறைய பிணங்கள் அடிச்சுட்டு போயிருக்கு, இங்கே தேடினா கிடைக்காதுங்க அப்படின்னு முதல்ல எடுத்த உடனே ஒரு இதை நோண்டும் போது ஒரு பேன் கார்டு, ஒரு ஐடி கார்டு, ஒரு பொண்ணோட துணியெல்லாம் கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெண்களுடைய பேன் கார்டு, ஐடி கார்டு கிடைக்கிது. ஒன்று வந்து லக்ஷ்மி, இன்னொன்று வந்து ஸ்ருதி, இன்னொன்று வந்து சுரேஷ். இப்போ அந்த லக்ஷ்மி சுரேஷ் வந்து ஏதோ ஒரு ஜாண்டிஸ் வந்து இறந்துட்டு தான் சொல்கிறாங்க. இந்த லக்ஷ்மி வந்து ஸ்ருதியும் தூக்கு போட்டு செத்துருக்காங்க.
யாராவது தூக்கு போட்டு செத்தவங்க பேன் கார்டு ஐடி கார்டோடவா சாவாங்க? அவங்கள புதைக்கும் போது பேன் கார்டு ஐடி கார்டோடவா புதைப்பாங்க? அப்போ இந்த சாவு வந்து இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதில் லக்ஷ்மியும் ஸ்ருதியும் வந்து ரொம்ப சந்தேகத்துக்குரிய லிஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அனன்யாவோட அம்மா சுஜாதா அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு காணாமல் போயிடுச்சு, எந்த பணத்தை பார்த்தாலும் என் டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா ரொம்ப லைவில் இருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட மாட்டிக்கிட்டாங்க. இப்போது கர்நாடகா, இப்போ இன்றைக்கி ரேவண்ணான்னு ஒருத்தர், தேவகவுடாவோட பேரன் ரேவண்ணா, அவன் வந்து நிறைய பெண்களை கற்பழித்து அதை வந்து வீடியோகிராஃப் பண்ணி 1500க்கு மேலே ஃபோட்டோஸ் அவன் வீடியோஸையும் அவன் வச்சுருந்து அதை போலீஸ் கண்டுபிடிச்சி குயிக்காக விசாரணை நடத்தி இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. அதை வந்து ஃபாஸ்ட்ராக் கோர்ட்டில் வச்சு இது பண்ணி இப்போ அவனுக்கு வந்து ஆயுள் முழுக்க தண்டனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த தர்மஸ்தலா கேஸையும் இனி வந்து ஃபாஸ்ட்டாக விசாரணை பண்ணி அதை பிணங்களை நோண்டி எடுத்து அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இதுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப சீக்கிரமாக விரும்புகிறாங்க. ஏற்கனவே சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு கற்பழிக்கப்பட்டு இறந்தது. அதோட பிறப்புறுப்பில் கூட இவனுங்க மண் போட்டிருந்தானுங்க. அந்தளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்தானுங்க. அந்த கேஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லா கேஸையுமே இப்போ வந்து பெரிய அளவுக்கு விவாதம் நடத்தி அதை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. இது இப்போ வந்து நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக வந்து பேசுகிறாங்க. அதில் தான் ஒருத்தன் கேசவ கவுடான்னு ஒருத்தன் திருட, சாட்சி சொல்கிறவன் திருடன் அப்படின்றது. இந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் பேர் ஸ்ரீனிவாசன், 250 பேரை நாங்கள் புதைச்சோம் அப்படின்னு சொல்கிறது. இவங்கெல்லாம் முன்னாடி எங்கே போயிருந்தாங்கன்னு தெரில. இப்போ தோண்ட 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 பிணங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுனால புதுசு புதுசாக புதுசாக விளக்கங்கள் வருது. அந்த கோவிலுடைய உண்டியல் வருமானம் எவ்வளோ தெரியுங்களா? 500 கோடி. அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் மட்டும் 2000 ஏக்கரு. அந்த ஹெக்டேக்கு சொந்தமான நிலங்கள் வந்து 1500 ஏக்கர். அந்த கோயில் வந்து ப்ரைவேட் கோயில். அவங்க வந்து அந்த வரக்கூடிய வருமானம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேரவே சேராது. ப்ரைவேட்டு கோயில் ப்ரைவேட்டுக்கு சேரணும். அதான் அங்கே வந்து தர்மஸ்தலான்றதில் வந்து அந்த கோயில் தான் வந்து முதல் முறையில் சாப்பாடு வந்து ஃப்ரீயாக, யார் வந்தாலும் சாப்பாடை ஃப்ரீயாக போடக்கூடிய கோயிலாக அதுதான் முதல் கோயில். அந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த கோயிலில் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு போகவே போகாது, இவங்க தான் போகும். இது வந்து ஆர் அசோக்குன்னு ஒரு பிஜேபிக்காரர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, கேரளாவை சேர்ந்த கம்யூனிஸ்டுகளும் கிறிஸ்டியன் ஃபாதரியார்களும் சேர்ந்து அந்த சாட்சி சொல்கிறவனுக்கு மூல செலவு செஞ்சு அவனை சாட்சி சொல்ல வைக்கிறாங்க அப்படின்னு புதுசாக கதை கட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே எங்கே கம்யூனிஸ்டுகள் வந்தாங்க, இங்கே எங்கே ஃபாதரியார் வந்தாங்க? இது இவங்க பண்ணது அநியாயம். இது எல்லாமே மாட்டுது. அதுவும் அந்த குழந்தைன்றதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு விஷயம். 12 வயசு குழந்தை, அவன் என்ன சொல்கிறான், ஸ்கூல் யூனிஃபார்மோடு இருந்தது, அந்த குழந்தைக்கு உள்ளாடைகள் இல்லை, அதோட மர்ம உறுப்புகள் எல்லாத்தையுமே ரத்தம் இருந்தது அப்படின்னு அந்த சாட்சியம் சொல்கிறவன் சொல்கிறான். புதைச்ச இடம் இருக்குது அப்படின்றான். இப்போ ஊர் மக்களே சொல்கிறாங்க, நாங்களே தோண்டி தரோம், எங்களுக்கு தெரியும் புதைச்ச இடங்கள்னு. அப்போ எவ்வளோ பெரிய அது வந்து கோவிலா இல்லை சுடுகாடான்னு கேட்குறாங்க. அந்தளவுக்கு நிலவரம் வந்து தர்மஸ்தலாவில் daily day by day day by day போயிட்டே இருக்குது. என்ன ஒரு நம்ம ஒரு இதில் சொன்னோம், 15 பிணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னோன்னா 15 பிணங்கள் கண்டுபிடிக்கப்படலைன்ற மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கமெண்ட்ஸில். 15 பிணங்களில் மொத்தம் 25 பிணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும். அதை வந்து எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி போது இது ரொம்ப இதுக்கு வந்து 90 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கே 90 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கம்ப்ளீட்டாக ப்ரூஃப் பண்ணுவாங்க. அதுலேயும் அந்த போலீஸ் அதிகாரி பேர் மொகந்தி, அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அதிகாரி. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம டிஜிபியாக வரப்போகிறாரு அப்படின்னு ஒருத்தர் பேரை சொல்கிறோம் இல்லைங்களா, அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அதிகாரி. அதனால தான் அவரை வந்து தமிழ்நாட்டுக்கு டிஜிபியாக அபய்குமார் சிங்கை கொண்டு வராங்க. அந்த மாதிரி இவர் மொகந்தி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அதிகாரி. அவங்ககிட்டலாம் தப்பிக்கவே முடியாது. 90 டேஸ்க்குள்ளே நிறைய விஷயங்கள் மாட்டும். இன்னும் பல இடங்களில் அவங்க தோண்டுவாங்க. இப்போ தேடின இடங்களில் நிறைய இடங்களில் தோண்டி நிறைய விஷயங்கள் புது புது தகவல்களாக வரும். நம்மளும் நம்ம சேனல் தான் வந்து இந்த விஷயங்களில் புதுசு புதுசாக பல தகவல்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போவும் சொல்கிறோம், இது புது தகவல்கள் நிறைய வரும். நம்ம சொல்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
தங்க தமிழ்ச்செல்வனும் தேனியோட லோக்கல் எம்எல்ஏவான மகராஜனும் கலெக்டர் முன்னாடியே பிரச்சனை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது சார். இது என்னது சார்?
அவர் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அப்படின்னு, நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணுறதுக்கு தேனியில் பண்ணியிருக்காங்க. அந்த பேனர் வச்சதில் முழுக்க எம்எல்ஏ பேர். இவர் வந்து பழைய எம்எல்ஏ, இவர் வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் எம்பி ப்ளஸ் மாவட்ட செயலாளர் தேனியில். ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷ் இருந்துக்கிட்டே இருக்கும். தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆள். அவருடைய இதை வந்து பேரை வந்து போடலன்னு தங்கத்தமிழ்ச்செல்வன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே முட்டா பைய அப்படின்னு திட்டிவிட்டான். உடனே மேடையிலே அது நடக்குது, நீ எப்படி முட்டா பையன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு இவர் ஒருமையில் தங்கத்தமிழ்ச்செல்வனை திட்ட, கலெக்டரு வந்து சமரசம் பண்ண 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 தகராறு பெருசாக போக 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 ரெண்டு பேரும் விழாவை பாதியிலே நிறுத்திட்டு கலெக்டரு, எம்எல்ஏ, எம்பி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. இது ஒரு பெரிய ஸ்ருதி பேதம். இப்போது அதிமுகவில் இந்த மாதிரி நடக்கும், காங்கிரஸில் இது நிறைய நடக்கும்னுவாங்க. ஆனால் திமுகவில் இந்த மாதிரி கோஷ்டி மேதல் வந்து ஓப்பனாக நடக்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது. அது தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து அங்கே டாமினேட் பண்ணி நல்லா நிறைய ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆளை அங்கே வந்து பன்னீருக்கும் எல்லாருக்குமே டிடிவி தினகரன் உட்பட எல்லாருக்குமே டஃப் கொடுத்து வேலை செய்கிற ஆள். டிடிவி தினகரன் கிட்ட தான் வந்தவர் அவர். அவர் கொஞ்சம் அவுட் ஸ்போக்கன். அவர் அவுட் ஸ்போக்கன்னா ஓப்பனாக பேசுவார், அவ்வளோதான். அவரை வந்து அசிங்கப்படுத்தி எம்எல்ஏ பண்ணதும், எம்எல்ஏ அந்த மாதிரி பண்ணார் அப்படின்னோடனே இவர் அவுட் ஸ்போக்கனாக முட்டா பையா அப்படின்னு பேசுகிறதும் இங்கே வந்து பெரிய மோதலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஓகே சார், கவினோட கேஸ் இப்போ எந்த நிலையில சார் இருக்கு?
கவினோட கேஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டேவிட்சன் தேவாசீர்வாதம் போயிட்டு அங்கே உட்காந்து இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன், அதுக்கப்புறம் அவங்க மனைவி பேர் வந்து ரஷீதா, இவங்களும் முக்குலத்தோர், காசி பாண்டியனும் முக்குலத்தோர். காசி பாண்டியன் வந்து கவினை கூப்பிட்டு மிரட்டினான்னா அவன் கவினோட அப்பா வந்து சீரியஸாகவே புகார் சொல்லியிருக்கார். உடனே இவர் போயிட்டு உட்காந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்ன நடந்தது அப்படின்னு. உடனே நான் அந்த மாதிரிலாம் மிரட்டலைன்னு சொல்லியிருக்கேன். யாராவது மிரட்டினதை வந்து நான் தான் மிரட்டினேன் ஐயா நான் சொல்லுவாங்க. இவரு விசாரிக்கணும், சுற்றி இருக்கிறவங்கள விசாரிக்கணும், என்ன நடந்ததுன்னு கேட்கணும், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வாங்கணும், கவினுக்கும் இவனுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்றது வந்து கேட்கணும். அந்த சம்பவம் நடந்ததுக்கு தள்ளி இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் தான் பாளையங்கோட்டை. ஏன் அவன் பாளையங்கோட்டைக்கு போகணும் அப்படின்றது ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை விசாரிக்காமல் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கேட்டுட்டு நெல்லை மாவட்ட காவல்துறை வந்து விளக்க அறிக்கை கொடுக்குது. இந்த மாதிரி காசி பாண்டியன் வந்து கவினை கூப்பிட்டு மிரட்டலை, இது இந்த காதல் விவகாரம் சம்மந்தமாக புகார்கள் வரவே இல்லை அப்படின்னு. இந்த காதல் விவகாரம் வந்து கிட்டத்தட்ட 1 இயருக்கு முன்னாடியே இந்த காதல் விஷயம் வந்து அவங்க வீட்டுக்கு தெரியும், ரைட்டா? சுபாஷினி வீட்டுக்கு தெரியும். இந்த பொண்ணை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. அப்போது இந்த பொண்ணு வந்து அப்பாவோட பேசாமலே இருக்குது. 1 இயருக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு. அப்போது இந்த பையன் வந்து இவ்வளோ ஜாதி வெறியோட இந்த பையன் இருக்கானா சுர்ஜித்து. அப்போது அவங்க அப்பா அம்மா அந்த வெறியை ஊட்டியிருப்பாங்களே, இத்தனைக்கும் இந்த பையன் இன்னொரு உயர் ஜாதி பொண்ணை லவ் பண்ணுறான், இவனை விட உயர்ந்த ஜாதியான், அதனால் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அவங்க. இது வந்து தாழ்ந்த ஜாதியான் கவின்னு அக்செப்ட் பண்ண மாட்டான். 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், ஐடி ப்ரொஃபஷ்னலு, அவன் உள்ளூரில் பிஸ்னஸ் பண்ணுறான். அந்த பொண்ணுக்காக ஒரு பிஸ்னஸ் எம்பையரே ஆரம்பிச்சிருக்கான் உள்ளூரில். அந்த பையன் கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணணுன்றதுக்காக அவ்வளோ ப்ரீப்ளான்டாக இருந்த ஒரு பிள்ளையை போட்டு வெட்டி படுகொலை பண்ணிவிட்டு, அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அவங்க அப்பாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து கொலையை மறைக்கிறதுக்கு உதவுனாருன்றனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லையா. அப்போ அவங்க வீட்டோட நாலேஜ் இல்லாமல், அவங்க விஷயம் இல்லாமல் அந்த படுகொலை வந்து நடந்திருக்குமா? இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அவங்க விளக்கம் வேறு. காசி பாண்டியன் வந்து 20 வருஷமாக எப்படி அந்த ஸ்டேஷனில் இருக்கார்? 20 வருஷமாக ஒரே ஸ்டேஷனில் எப்படி இருக்கார்? பழைய நெல்லை முழுக்க ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் வந்து கேள்வி. இந்த கேள்விக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல யார்? நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் விளக்கம் மட்டும் சொல்கிறாரு. என்னங்க இது அநியாயமாக இருக்குது. ஒரு பிள்ளைய அநியாயமாக பறி கொடுத்து அவங்க அம்மா கதறாங்க. சுபாஷினி வந்து பொய் சொல்கிறான்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. சுபாஷினி அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பாதுகாக்கிறதுக்கு பொய் சொல்கிறான்னு கவினோட அம்மா கதறாங்க. கவின் அவன் வாழ்க்கையே அந்த பொண்ணு தான் நினச்சி வாழ்ந்திருக்கான். முழுக்க முழுக்க அந்த பொண்ணு தான் நினச்சி வாழ்ந்திருக்கான். ஒவ்வொரு நொடி அசைவிலையும் அந்த பொண்ணு நினச்சி தான் அவன் வாழ்ந்திருக்கான். உனக்காக வாழ்ந்து உயிரையே கொடுத்த ஒரு பிள்ளைக்காக என்ன நடந்ததுன்னு கூட ஒரு காதலி சொல்ல மாட்டானா? அப்போ எங்கே இருக்குது ஜாதி வெறி? சுர்ஜித்துக்கு மட்டும் ஜாதி வெறி இல்லைங்க, அங்கே சுபாஷினிக்கும் இருக்குது, அவங்க குடும்பத்துக்கே இருக்குது ஜாதி வெறி, இந்த காசி பாண்டியனுக்கும் இருக்குது ஜாதி வெறி. இல்லாட்டி ஏன் அவங்க கூப்பிட்டு மிரட்ட போகிறான் அவன்? ஸோ எல்லாருக்கும் இப்போது கவின் குடும்பத்தோட குற்றச்சாட்டுக்கு நியாயமே இல்லைங்க. எந்த விதத்துலேயும் நியாயம் கிடைக்கல. அந்த புள்ள செத்ததுக்கும் நியாயம் கிடைக்கல. அந்த ஆணவ கொலை ஆணவ கொலையாகவே இருக்குது. அங்கே போய் உக்காந்து ஒரு விசாரிச்சுட்டு வர்றாராம்.
அப்போது சயின்டிஃபிக்காக விசாரிக்கணும். எப்படி அந்த பையனுக்கு இவ்வளோ வெறி வரும் சுர்ஜித்துக்கு? ஏற்கனவே ஒரு தடவை காலேஜில் இவன் வந்து ஜாதியை பற்றி பேசினதுனால அவனை காலேஜை விட்டே தூக்கியிருக்காங்க. அவன் ரீல்ஸுன்னா, அவன் போடுற ஜாதி வெறி பாட்டுன்னா அப்படியே அந்த மன்னன் படத்தில் வருவானே அவன் பகத் பாசில், அந்த மாதிரி வாழ்ந்திருக்கான் அவன். அவன் தான் பகத் பாசில் தான் இவனுங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். இவனுங்களுக்கெல்லாம் மன்னன் படத்தில் வரான் பாருங்க, மாமன்னன் படத்தில் ஃபகத் ஃபாசில் தான் இவனுங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன்.
மாமன்னன் படம்.
இதெல்லாம் விளங்குமா? பாவம் அநியாயமாக ஒரு புள்ள உயிர் போயிடுச்சுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப சோகமாக இருக்குது. Justice for Srimathi, justice for Ajith Kumar, justice for Kavin. இன்னும் எத்தனை ஜஸ்டிஸுங்க கேட்பாங்க? எல்லாத்துலேயும் இருக்கிறது யாருன்னா அண்ணன் டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் இருக்கார் எல்லாத்துலேயும். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதிலையும் டேவிட்சன் தேவாசீர்வாதம், ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்லேயும் டேவிட்சன் தேவாசீர்வாதம், ஜஸ்டிஸ் ஃபார் கவின்லேயும் டேவிட்சன் தேவாசீர்வாதம், எல்லாத்துலேயும் டேவிட்சன் தேவாசீர்வாதம். அநியாயமாக இருக்குங்க இது. இதெல்லாம் வந்து நடக்கிற விஷயமாவே தெரிலங்க இந்த ஜாதி வெறியெல்லாம். இதெல்லாம் திராவிட இயக்கம் எந்த விதத்துலேயும் இதை எப்படி நீங்கள் சகிச்சுப்பீங்க? இதை எப்படி ஒரு நியாயமான அரசு வந்து இதை எப்படி சகிச்சுக்கும்? இப்படி நடக்கிற ஆட்சி எப்படி ஒரு நியாயமான ஆட்சியாக இருக்க முடியும்? எஸ்சி எஸ்டி ஃபண்ட்லேருந்து சம் லேக்ஸ் வந்து கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அநியாயமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பாக சார், எல்லாருக்குமே நீதி கிடைக்கணும். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.